ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் கொஜ்ஜு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். 150 துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், 50 பச்சை பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டும் சேர்த்து கழுவி ஒரு விசில் 3 விசில் போட்டிருக்கேன். இப்போ வெந்துடுச்சு. 3 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், கொஞ்சம் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து பொடிசாக அரிஞ்சு போட்டிருக்கேன் 3 கத்திரிக்காவை. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா வேகட்டும். இது இட்லிக்கு, பொங்கலுக்கு, தோசைக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. கத்திரிக்காய் வந்துடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ பொரிஞ்சிடுச்சு. எடுத்து சாம்பாரில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.